Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பர்த் சர்டிஃபிகேட் ரிலேட்டடாக ரெண்டு முக்கியமான அப்டேட் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து அப்பப்போ வர அப்டேட் வந்து கிடையாது, ஒரு சில வருடங்களுக்கு கழித்து வர அப்டேட் தான் வந்து இது. ஓகேங்களா? இது எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பர்த் சர்டிஃபிகேட் முக்கியமாக இதெல்லாம் இருக்குதா அப்படின்றதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. அதை பற்றி ப்ரீஃபாக வந்து பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பர்த் சர்டிஃபிகேட்டுன்றது ரொம்பவே வந்து முக்கியம் எல்லாருக்குமே. ஏன்னா நிறைய இடத்துல ப்ரூஃபுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? பர்த் சர்டிஃபிகேட் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கோம். நீங்கள் அதையுமே வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ வந்து கவர்மெண்ட் தரப்புலேருந்து முக்கியமான அப்டேட் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது அப்பப்போ வெளியேற அப்டேட் வந்து கிடையாது. ஒரு சில வருடங்களுக்கு பிறகு தான் இந்த அப்டேட் வந்து விடுவாங்க. ஓகேங்களா? ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை, மூணு வருஷத்துக்கு ஒரு முறை அப்படின்ற மாதிரி தான். இது என்ன அப்டேட்டுன்றதை கண்டிப்பாக எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து Tamilnadu government இல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ வந்து குழந்தை இப்போது பிறந்து ஒரு பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இன்னுமே வந்து பேர் வந்து ஒரு சில பேர் வந்து ரிஜிஸ்டர் பண்ண மாட்டாங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ குழந்தை பிறந்த உடனே பர்த் சர்டிஃபிகேட் வாங்கிடுவாங்க. ஆனால் அப்போ வந்து பேர் வச்சுருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? பேர் வைக்காமலே பர்த் சர்டிஃபிகேட்டை வந்து இப்போ நிறைய வந்து காணப்படுறதுனால தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதுக்கான ஒரு சில டைம் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து இந்த வருஷம் முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நீங்கள் எல்லாம் பதிவு செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பர்த் சர்டிஃபிகேட்டு எங்கெங்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூலில் ஜாயின் பண்ணுறதுக்கு, அப்புறம் வந்து ஓட்டர் ஐடி வாங்குறதுக்கோ, இல்லை வந்து ஓட்டுநர் உரிமம் பெறத்துக்கு, நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டுக்கு, பாஸ்போர்ட்டுக்கு, வீசாக்கு, அப்புறம் வந்து வேறு எங்கன்னா நீங்கள் அமெரிக்காலேயோ இல்லை சம் நாடுகளில் போயிட்டு நீங்கள் வந்து குடி சிட்டிசன்ஷிப் வாங்குறதுக்கோ இந்த பர்த் சர்டிஃபிகேட்லாம் ரொம்பவே வந்து முக்கியமானது. இப்போ வந்து குழந்த பிறந்து நீங்கள் வந்து பர்த் சர்டிஃபிகேட் வந்து வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. பன்னெண்டு மாதத்துக்குள்ளே வந்து நீங்கள் அதை அதை பேரெலாம் அந்த பேரோடு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து ஒரு சில பேர் அப்படியே வந்து விட்டுருவாங்க, எங்கேயும் யூஸ் ஆகலைன்னா அப்படியே வந்து விட்டுருவாங்க. அதனால் வந்து இப்போ ஃப்ரீ, அந்த பன்னெண்டு மாதத்துக்குள்ளே வாங்கினா அது வந்து ஃப்ரீ. ஓகேங்களா? அந்த பன்னெண்டு மாதத்துக்கு அப்பத்து அப்புறம்லேருந்து பதினஞ்சு வருஷம். ஓகேங்களா? பதினஞ்சு வருஷத்துக்குள்ளே இரநூறுபா வந்து ஃபைன் கட்டுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அந்த இடைப்பட்ட காலத்தில் நீங்கள் வாங்கினீங்கன்னா, சப்போஸ் பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அந்த பதிவே வந்து செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதற்கான அப்டேட்டு தான் வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. அதாவது பதினஞ்சு ஆண்டுகள் அப்புறம் ஆனவங்களுக்கும் இப்போ வந்து அப்படியே அதில் வந்து நேம் சேர்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரலும் டைம் வந்து இருக்குது. நீங்கள் வந்து எங்கே வாங்க முடியும் அது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ சிட்டியில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நகராட்சி மாநகராட்சி ஆஃபீஸில் பண்ணிக்கலாம். கிராமத்தில் ரூரல் ஏரியாஸில் இருக்கிறவங்க வட்டாட்சியர், அதாவது தாலுக்கா ஆஃபீஸில், அப்புறம் பேரூராட்சியில் இருந்தால் பேரூராட்சி ஆஃபீஸில் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி இந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி நாங்கள் வந்து அகைன் அண்ட் அகைன் வந்து கொடுக்க மாட்டோம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லோரும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு. எல்லாருமே என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட பர்த் சர்டிஃபிகேட் எடுத்து அதில் உங்களோட நேம் வந்து கரெக்டாக இருக்குதா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நேம் இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு அப்டேட் சொல்லியிருந்தேன் இல்லையா, அது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ பொதுவாக நம்ம பர்த் சர்டிஃபிகேட்டோ டெத் சர்டிஃபிகேட்டோ ஏதாச்சும் ஒன்று வேணும் அப்படின்னா ஒரு சில பேர் ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணிக்கலாம், ஒரு சில பேர் வந்து நேரில் போயிட்டு மனு மாதிரி எழுதி தருவாங்க, அது மூலமாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து என்ன காரணத்துக்காக கேட்குறீங்க, அப்புறம் வந்து அந்த மனுவில் வந்து அவங்க வந்து உங்களுக்கு என்ன ரிலேஷன் வந்து வருவாங்க, அதே மாதிரி உங்களோட ஆதார் நம்பரு, இந்த மாதிரி உங்களோட எல்லா டீட்டெயில்ஸுமே கரெக்டாக வந்து ஃபில்அப் பண்ணி கொடுக்கணும். ஃபில்அப் பண்ண கரெக்டாக கொடுத்தா தான் அவங்க வந்து கொடுப்பாங்க அப்படின்றதையும் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத கரெக்டாக வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதனால் இதில் வந்து நிறைய வந்து ஏதாச்சும் ஊழல் சம்திங் நடக்கிறதுனால இந்த மாதிரியான ஒரு ஃபார்மேட்டை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு அதான் Death certificate birth certificate ஏதாச்சும் ஒரு இது பண்ணணும்னா அதுக்கான ப்ராப்பராக ஏன் ஏன் வேணும் எதுக்கு வேணுன்றதை தெளிவாக மென்ஷன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டுமே முக்கியமான அப்டேட்டு, எல்லாருக்கும் வந்து தெரியப்படுத்துங்க, வாட்ஸ்அப்பில் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து இப்போ பர்த் சர்டிஃபிகேட்டெல்லாம் வந்து எப்போவாச்சும் தான் இதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் தருவாங்க. ஓகேங்களா? அதனால தான் சொல்கிறேன், இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து தெரியப்படுத்துங்க. Thanks.